ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நம்ம வந்து இப்போ வந்து எப்படி ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம பழைய வருஷத்தில் வந்து வேறு மாதிரி கேட்டிருப்பாங்க, இப்போ வேறு மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டு பேரோட ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு போய் அப்ளை பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் ஆதார் கார்டு, கல்யாண பத்திரிக்கை, அதுக்கப்புறம் பேர் நீக்கினதுக்கான அத்தாட்சி ப்ரூஃப் அது கேட்குறாங்க. இல்லைன்னா அவங்க இப்போ நம்ம வந்து அப்பா அம்மாவோட ரேஷன் கார்டு நம்பர் இருக்கும்ல, அதை வந்து நம்ம சொன்னால் அவங்களே அதை அடித்து, அந்த நம்பரை அடித்தா அவங்களுக்கே வந்துடும். நம்ம அப்பா அம்மா ரேஷன் கார்டு இது வந்து அவங்க இதில் வந்துடும், கம்ப்யூட்டரில் அதில் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறதா இருக்கும். கேஸ் புக்கு எல்லாமே கேட்பாங்க. ஆமாம், கேஸ் புக்கு கேட்பாங்க. நான் வந்து கேஸ் புக்கு கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். அப்போயும் என்கிட்ட அது வந்து எப்படி சொல்கிறது, அது நான் வந்து அப்போ இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அது எங்கள் ஊருக்கு போய் மாற்றி இங்கே வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு அப்படி போய் மறுபடியும் வாங்க முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கே எல்லாம் தெரியும், நம்ம இளவரசன் அண்ணா வந்து நமக்கு வந்து கேஸ் புக் பண்ணி மறுபடியும் எடுத்து தந்தாங்க. உங்களுக்கே எல்லாம் தெரியும். அப்படி எடுத்து இப்போ தான் வந்து இப்போ ரேஷன் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ண போனோம்ல, அங்கே வந்து எல்லாமே கேட்குறாங்க. ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னா கூட பண்ணி தர மாட்டாங்க. எல்லாமே கொடுத்துருந்தோம். என்னெல்லாம்னு பார்க்கலாமா? என்னோட ஆதார் கார்டு, அவரோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அப்புறம் என்னோட பேர் வந்து எங்கள் வீட்டில் வந்து நீக்கிட்டாங்கங்கிறதுக்காக ஒரு ப்ரூஃப் அத்தாட்சி, அதுக்கப்புறம் நம்ம வந்து இ-சேவை மையத்தில் ரேஷன் கார்டுக்காக நம்ம இது அப்ளை பண்ணியிருப்போம்ல, அதோட தாள் தருவாங்க. அந்த தாளும் கேட்பாங்க, விண்ணப்பம். அதையும் நீங்கள் மறக்காமல் வச்சிருந்து கொண்டு போகணும் தாலுக்கா ஆஃபீஸுக்கு.
அப்புறம் அவங்க வீட்டோட, என் வீட்டுக்காரரோட வீட்டோட ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் கேஸ் புக்கு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி விண்ணப்பம் கொடுத்துருவாங்க அங்கே. இந்த விண்ணப்பத்தெல்லாம் ஃபில் பண்ணணும். அப்படி நமக்கு ஃபில் பண்ண தெரியலனா அங்கே வந்து தாலுக்கா ஆஃபீஸ் வந்து என்ட்ராக போகும்போது இருப்பாங்க எழுதுறவங்க. எல்லா தாலுக்கா ஆஃபீஸ்லையும் இருக்க தான் செய்வாங்க, இல்லாமல் எங்கேயும் இருக்க மாட்டாங்க. எல்லா ஆஃபீஸ்லேயுமே எழுதுறவங்க வந்து இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே எழுத படிக்க தெரியும்னு வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? இப்போ வயசானவங்க கூட வருவாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறக்காக அவங்க இருப்பாங்க. நம்மளும் அப்படியே சந்ததி சாக்கில் எங்களுக்கும் தெரியாதுங்க ஒன்றுமே அப்படின்னு வந்து நம்ம சொல்லி வந்து இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டைம் வந்து இப்படி தான் வந்து நம்ம வந்து ரேஷன் கார்டு இது பண்ணுறது. இதுக்கப்புறம் எப்படி வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. எனக்கு எப்போ ரேஷன் கார்டு வரப்போகுதுன்னு அதுவும் தெரியல. வந்தால் அதையும் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். பாப்பா வந்து உள்ளே இருக்கா, பாப்பா நல்லா இருக்கா, கொஞ்சம் பரவாயில்ல அவளுக்கு. நான் வந்து பயந்துட்டேன். நான் வீடியோ எடுத்துகிட்டே அடுத்த செகண்டு பார்த்துட்டு இருந்தேன். அவளுக்கு ரொம்ப உடம்புலாம் எப்படி சொல்கிறது, அனலும்பாங்கல்ல, அனல் கையிலேயே தொட முடியாது, அப்படி வந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக சொல்கிறேனே, அப்படி இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. உடனே அவளுக்கு பால் எல்லாமே கொடுத்தேன். அதுக்கப்புறம் டானிக்கர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் சத்து மாவு இருக்குல்ல, அதை வந்து நான் பிசைஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவள் கொஞ்சம் தூங்கினா. அதுக்கப்புறம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவன் புண்ணியத்தில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறா, பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ஆவாரம் பூவா.